அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. ஆசியாவின் மிகப்பெரிய பாலைவனம் சின்ன கோடம்பாக்கம் என்று அழைக்கப்படும் தமிழக நகரின் பெயர் சுருக்கம். சின்ன கோடம்பாக்கம் கோபி, கோயம்புத்தூர், கோபி. ஆறு. இடமிருந்து வலம். அவள் கலகலவென்று சிரித்தாள். அருகிலிருந்த ஆறு டேஷ் ஓடிக்கொண்டிருந்தது. அவள் கலகலவென்று சிரித்தாளாம். அருகிலிருந்த ஆறு சலசலவென்று ஓடிக்கொண்டிருந்தது. சல சலசலவென்று. நான்கு. மேலிருந்து கீழ். வருத்தம், வருத்தம் ச இருக்கு ரெண்டாவது எழுத்து. விசனம், வி ச ந இம் விசனம். ஏழு. மேலிருந்து கீழ். சனிக்கிழமைக்கு முன்னால் ஒரு உலோகம். சனிக்கிழமைக்கு முன்னால் சனிக்கிழமை வெள்ளி. வே இல் லி வெள்ளி. ஒன்பது. இடமிருந்து வலம். ஒரு வகை பூச்சி. ரெண்டாவது எழுத்து இம்மு, கடைசி எழுத்து லி. கம்பளி, க இம் பலி, கம்பளி பூச்சி. ஒன்பது. மேலிருந்து கீழ். பாகிஸ்தானின் தலைநகராக முதலில் இருந்தது இதுதான். கராச்சி. க ரா கராச்சி. பதினாறு. இடமிருந்து வலம். பல்லக்கு, பல்லக்கு முனை எழுத்து தான். சிவிகை, சி இருக்கு வி கை சிவிகை. பதினைந்து. மேலிருந்து கீழ். பதினைந்து. நம்பிக்கை உள்ள ஆபரணம். நம்பிக்கையின் உள்ளே ஆபரணம். நகை, ந கை இதுதான் நகை. நான் மட்டும்தான் போடணும், கை இருக்கு நகை. பதினைந்து. இடமிருந்து வலம். லாபம் எதிர்ச்சொல். லாபத்துக்கு எதிர்ச்சொல் நஷ்டம். ந இருக்கு இஷ்ட இம். பதிமூன்று. இடமிருந்து வலம். பெண்களுக்கு டேஷ் இக் கண் துடித்தால் நல்லது என்பதுண்டு. இடக்கண் துடித்தால் நல்லது. இட இட. பதினைந்து. மேலிருந்து கீழ். டேஷ் பொருள் ஏவல். இடம் பொருள் ஏவல். ஈ மட்டும்தான் போட்டு டா இருக்கு இம் இருக்கு. பதிமூன்று. மேலிருந்து கீழ். ஒன்று வலக்கால் மற்றொன்று, ஒன்று வலக்கால்னா மற்றொன்று இடக்கால். இட வந்துருச்சா இக்கு இட.
கால். பதினெட்டு இடமிருந்து வலம். இருக்காது என்பதிலுள்ள உடல் பகுதி. இருக்காது என்பதிலுள்ள உடல் பகுதி காது. காயிற்கு தூதான் போடணும். இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். பொன்னியின் செல்வன் இவரது படைப்பு தான். பொன்னியின் செல்வன் கல்கியோட படைப்பு. க இல் கி. பத்தொம்போது மேலிருந்து கீழ். ஆடை. ஆடைனா துகில். தூ கீ இருக்கு இல்லு தான் போடணும். இருபத்தி ஒன்று மேலிருந்து கீழ். சவுக்கு. சவுக்கு கசை. க சை தான் போடணும். இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். நஞ்சை அல்ல. நஞ்சை அல்லன்னா புஞ்சை. பூ இஞ்சை புஞ்சை. பதினேழு மேலிருந்து கீழ். கூறு. கூறுனா வி இருக்கு பூ இருக்கு நடுவில் ரெண்டே எழுத்தான். விளம்பு. வி ல விளம்பு. பனிரெண்டு இடமிருந்து வலம். ஆமாம் சாமிகளை டேஷ் போடுபவர் என்றும் கூறுவதுண்டு. ஆமாம் போடுறவங்கள என்ன சொல்ற? ஜால்ரா போடுறாங்க. ஜால்ரா ரா இருக்கு ஜால்ரா. பதினான்கு இடமிருந்து வலம். இது இருந்தால்தானே சித்திரம் எழுத முடியும். சுவர் இருந்தால்தான். சுவர் சுவர். அப்புறம் பனிரெண்டு மேலிருந்து கீழ். இந்த மாநிலத்தின் தலைநகர் ராஞ்சி. இந்த மாநிலத்தின் தலைநகர் ராஞ்சி. ஜார்க்கண்ட். ஜாயிர் கைண்டு ஜார்க்கண்ட் ஜார்க்கண்ட். இருபது இடமிருந்து வலம். Will. Will காண்டீபம். காயின் டி பயம் காண்டீபம். ஐந்து மேலிருந்து கீழ். ஏதேன் உள்ளே ஒரு கேள்வி சொல். ஏதேன் ஏன் இன்னிற்கு ஏதான் போடணும். பதினொன்று மேலிருந்து கீழ். திட்டுதல். ஏசுதல். ஏசுதல். இரண்டு மேலிருந்து கீழ். ஒரு வகை வளைந்த குத்துவாளை இப்படி அழைப்பது உண்டு. பிச்சுவா. பி இ வா.
எட்டு இடமிருந்து வலம். ராட்சசன் அசுரன் அசுரன். மூன்று மேலிருந்து கீழ். டேஷ் காளமாடன் என்பது சமீபத்தில் வெளியான ஒரு திரைப்படம். பைசன் காளமாடன். பை தான் போடணும். சா இருக்குது, இன்னும் இருக்குது. எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். திட்டுதல் எழுதிட்டோம், ஏசுதல் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.